ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தொன்பதாம் வாரம் சனிக்கிழமை முதல் வாசகம் திருத்தூதர் பவுல் எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினொன்று வரையுள்ள இறைவார்த்தைகள் சகோதர சகோதரிகளே கிறிஸ்து இயேசுவோடு இணைந்திருப்போருக்கு இனி தண்டனை தீர்ப்பே கிடையாது ஏனெனில் கிறிஸ்தியே சுவோடு இணைந்திருப்போருக்கு வாழ்வுதரும் தூயாவின் சட்டம் பாவம் சாவு என்பவற்றுக்கு உள்ளாக்கும் சட்டத்தினின்று என்னை விடுவித்துவிட்டது ஊன் இயல்பின் காரணமாய் பலுபற்றிருந்த திருச்சட்டம் செய்ய முடியாத ஒன்றை கடவுள் செய்தார் அதாவது ஊன் இயல்பு கொண்ட மனிதரை போன்றவராய் தம் சொந்த மகனை அனுப்பி மனிதரிடமுள்ள பாவத்திற்கு முடிவு கட்டினார் ஊன் இயல்பிற்கு ஏற்ப நடவாமல் ஆவிக்குரிய இயல்புக்கேற்ப நடக்கும் நாம் திருச்சட்டத்தின் நிறிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று அவ்வாறு செய்தார் ஏனெனில் ஊன் இயல்புக்கு ஏற்ப வாழ்வோரின் நாட்டமெல்லாம் அந்த இயல்புக்கு உரியவற்றின் மீதே இருக்கும் ஆனால் ஆவிக்குரிய இயல்புக்கேற்ப வாழ்வோரின் நாட்டம் ஆவிக்குரியவற்றின் மீதே இருக்கும் ஊனியல் நில மனநிலை கொண்டிருப்போருக்கு வருவது சாவி ஆவிக்குரிய மனநிலை கொண்டிருப்போருக்கு வருவது வாழ்வு அமைதியும் ஆகும் ஏனெனில் ஊனியல் மனநிலை கடவுளுக்கு பகையானது அது கடவுளின் சட்டத்திற்கு கட்டுப்பட்டிருப்பதில்லை இருக்கவும் முடியாது ஊன் இயல்புக்கு ஏற்ப வாழ்வோர் கடவுளுக்கு இருக்க முடியாது ஆனால் கடவுளின் ஆவி உங்களுள் கொடி கொண்டிருந்தால் நீங்கள் உயர் கொண்டிராமல் ஆவிக்குரிய இயல்பை கொண்டிருப்பீர்கள் கிறிஸ்துவின் ஆவியைக் கொண்டிராதோர் அவருக்குரியதோர் அல்ல பாவத்தின் விளைவாக உங்கள் உடல் செத்ததாயினும் கிறிஸ்துவ உங்களுள் இருந்தால் நீங்கள் கடவுளுக்கு ஆக்கப்படுவீர்கள் அதன் பயனாக தூய் ஆவி உங்களுக்குள் உயிராயிருக்கும் மேலும் இறந்த இயேசுவை உயர்த்தலை செய்தவரின் ஆவி உங்களுள் குடி கிறிஸ்துவை உயர்த்தலை செய்த அவரே உங்கள் குடிகொண்டிருக்கும் தம் ஆவியாலே சாவுக்குரியவங்க உடல்களையும் உயர்பரச் செய்வார் இது கிறிஸ்து வழங்கும் இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி